பலன் தரும் காலம். பலன் தரும் காலம். காலமொரு வரமருளும், கனவெல்லாம் நனவாகக் கனிந்து மாறும், கற்பனைகள் கைகூடும், முன்காணா அதிசயங்கள் கண்முன் ஆடும், பாலாறும் தேனாறும் பாய்ந்தோடும், பசிபிணியும் பஸ்பமாகும், பக்கத்தில் அது தோன்றும், பயந்தஞ்சி இன்றைக்கு பலியாகாதே. காலமொரு வரமருளும், கனவெல்லாம் நனவாகக் கனிந்து மாறும், கற்பனைகள் கைகூடும், முன்காணா அதிசயங்கள் கண்முன் ஆடும், பாலாறும் தேனாறும் பாய்ந்தோடும், பசிபிணியும் பஸ்பமாகும், பக்கத்தில் அது தோன்றும், பயந்தஞ்சி இன்றைக்கு பலியாகாதே. நாம் செய்த ஈகங்கள் தியாகங்கள் நலிந்தென்றும் நாறிடாமல் நாளைக்கோ மற்றுமொரு நாளினிலோ அவை எமக்கு நன்மை காட்ட, ஆம் மண்ணில் உரமான அத்தனையும் நல் விளைச்சல் அள்ளி நல்க, ஆவென்று மூக்கின் மேல் விரை வைத்து விரல் வைத்து அகிலமெம்மை அணைக்கும் கூட. நாம் செய்த ஈகங்கள் தியாகங்கள் நலிந்தென்றும் நாறிடாமல் நாளைக்கோ மற்றுமொரு நாளினிலோ அவை எமக்கு நன்மை காட்ட, ஆம் மண்ணில் உரமான அத்தனையும் நல் விளைச்சல் அள்ளி நல்க, ஆவென்று மூக்கின் மேல் விரல் வைத்து அகிலமெம்மை அணைக்கும் கூட. வீணாகிப் போகாது விதைத்த விதை இட்ட உரம் வியர்வை இரத்தம் விழலுக்கு இறைத்ததென வீழாது மேவும் பொய்யும் வேசம் தீதும் சாணேற முளம் சறுக்கும் சாய்ந்தழியும் மெய் ஈகம் தழைத்தெழும்பும் சத்தியமும் தர்மமதும் தலையெழு தலையெடுத்து எமைக்காக்கும் சக்தி நல்கும். வீணாகி வீணாகிப் போகாது விதைத்த விதை இட்ட உரம் வியர்வை இரத்தம் விழலுக்கு இறைத்ததென வீழாது மேவும் பொய்யும் வேசம் தீதும் சாணேறி முளம் சறுக்கும் சாய்ந்தழியும் மெய் ஈகம் தழைத்தெழும்பும் சத்தியமும் தர்மமதும் தலையெடுத்து எமைக்காக்கும் சக்தி நல்கும். இன்றைக்கு இருப்பதனை இழிவுதனை எண்ணி நீ இளைத்திடாதே, ஏன் எமக்கே சோதனைகள் ஏன் இந்தத் தாழ்வென்று இழிந்திடாதே. ஒன்றுண்டு நாளை உணர் உன் பாவம் பழிக்கணக்கை உழைத்துத் தீர்த்து உன்னை நீ தயார்படுத்து பலன் நல்கும் காலம் உனை உயர்த்தும் காத்தே. இன்றைக்கும் இருப்பதனை இழிவுதனை எண்ணி நீ இளைத்திடாதே, இன்றைக்கு இருப்பதனை இழிவுதனை எண்ணி நீ இளைத்திடாதே, ஏன் எமக்கே சோதனைகள் ஏன் இந்த தாழ்வென்று இழிந்திடாதே. ஒன்றுண்டு நாளை உணர் உன்பாவப் பழிக்கணக்கை உழைத்துத் தீர்த்து உன்னை நீ தயார்படுத்து பலன் நல்கும் காலம் உனை உயர்த்தும் காத்து.